ஐயா வணக்கங்க.
அம்மா வணக்கம். அன்பான வணக்கம், அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, இது கமெண்ட்ஸ் வந்து செகண்ட் கொஸ்டின்.
சரி.
Why is life unfair to me?
ம்
Why I am worrying too much about what others think?
ம்
எனக்கு இந்த வாழ்க்கை ஏன் வந்து எனக்கு சாதகமா எனக்கு ஒரு ஆமா இல்ல.
ஏற்புடையதா இல்லை? சரி.
அப்புறம் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, நான் ஏன் ரொம்ப கவலைப்படுறேன், மத்தவங்க என்ன சொல்லுவாங்க, மத்தவங்கன்ற விஷயத்துக்குள்ள நான் ஏன் ரொம்ப போறேன், எனக்கான ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இல்லை நான்.
ம் போறேன். அப்புறம் அவ்வளோதானே?
அவ்வளவுதாங்க.
அவ்வளோதான். இப்போ இது நீங்க ஒரே விஷயம் பாருங்களேன். இப்போ எனக்கு ஏன் ஃபேவரா என் வாழ்க்கை மூவ் ஆக மாட்டுது? உண்மைதானே? இப்போ இந்த கொஸ்டின் எப்படி வருதுன்னா, எது ஃபேவர்னு முதல்ல உங்க யாருக்கும் தெரியாது.
உண்மைதாங்க.
உண்மைதானே? எது உங்களுக்கு நல்லதுன்னு உங்க யாருக்கும் தெரியாது.
கண்டிப்பா, நிச்சயமா இல்லை.
எது சரின்னு உங்க யாருக்கும் தெரியாது.
எனக்கு எது பிடிச்சிருக்கோ அது நல்லது.
ஆமா, ஒரே ஒரு விஷயம் தான். இப்போ நாலு பேர் எப்படி இருக்கிறாங்க, நாலு பேர் நல்லா இருக்கிறாங்கன்னா அதை மாதிரி நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா என் கண் பார்வையில நான் தான் பார்த்துருக்கிறேன். உண்மைதானே?
உண்மைதாங்க.
இத்தனை நாள் பழக்கம் இருக்குது, அதை வச்சு நம்ம எல்லாரும் இந்த வார்த்தையை யூஸ் பண்றோம். ஏன் இப்போ நம்ம ஒரு நிறைய பேர் இப்போ தான் நான் ரொம்ப செல்வத்தோட இருக்கிறான், நான் செல்வம் இல்லாமல் இருக்கிறேன். அவன் உடல் ஆரோக்கியத்தோட இருக்கிறான், நான் உடல் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறேன். இதெல்லாம் எதுக்கு நடக்கணும்? நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும்? ஏன் எனக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குது? இந்த மாதிரி கொஸ்டின் எல்லாத்துலயும் இருக்குது. அது நீங்க ஒரு மனிதன் மட்டும் கிடையாது, ஒரு ஜீவராசி எத்தனா இருக்குது, ஒரு மரச்செடி கொடி எத்தனா இருக்குது, ஒரு ஜட பொருள் எடுத்துனா இருக்குது. உண்மைதானே?
உண்மைதாங்க.
ஓ, நீங்களே பாருங்க, பஞ்சபூதம்னு சொல்றோம் சரிங்களா?
ம்.
பஞ்சபூதம் எத்தனை வேரியேஷன் பாத்தீங்களா? நீரா இருக்குது, நிலமா இருக்குது, காற்றா இருக்குது, நெருப்பா இருக்குது, ஆகாயமா இருக்குது. இருக்குதா வேரியேஷன் இருக்குதா?
ஆமா.
ஒரே மாதிரி இருக்குதா?
ஆமா. இல்ல.
இல்லை தானே? இப்போ ஒரே மாதிரி இல்லை. இப்போ இவங்களோட வாழ்க்கை, ஒரு மனிதனோட வாழ்க்கைன்னு எடுத்தீங்கன்னா, மனிதனோட வாழ்க்கை அதே மாதிரி தான். ஒருத்தன் நல்லா இருப்பான், ஒருத்தன் லோவா இருப்பான், ஒருத்தன் நோயா இருப்பான், ஒருத்தன் ரொம்ப துன்பத்துல இருப்பான், ஒருத்தன் ஒண்ணுமே இருக்காது. இந்த மாதிரி சூழலையும் எல்லாரும் மனுஷன் இருப்பான்.
எல்லா மனுஷங்களும்
இந்த வேரியேஷன் பார்த்தீங்களா? எங்க இந்த வேரியேஷன் ஆறுது? எல்லாத்துலயும் வேரியேஷன் இருக்கும். இதே போல ஒரு மரம் செடி கொடி எடுத்தீங்கன்னா போதும், ஒன்று சின்னதாக வளரும், ஒன்று கொடியா இருக்கும், ஒன்று தவளதா இருக்கும், ஒன்று திடமா வளரும், ஒன்று மிக பெருசா வளரும், மிக ஒன்று படர்ந்து போகும்.
ஒண்ணு ரொம்ப ஹைட்டா வரும், ஒண்ணு இதா இருக்கும்.
போதா? எத்தனை வேரியேஷன் பார்த்தீங்களா?
கண்டிப்பா.
பறவைகள் எடுத்துங்க, எது ஆயினும் அதுல ஒரு வேரியேஷன் இருக்கும். உண்மைதானே?
உண்மைதாங்க.
இப்போ ஒரு மனிதன் எடுத்தீங்கன்னா மனிதனோட உடல்ல வேரியேஷன். அதே போல அதோட இதுல என்னன்னா அதோட உடல் மாற்றமானாலும் உள்ள ஆரோக்கியமா தானே இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க. எல்லாத்துக்குள்ளே உங்களுக்கு எப்படி இருக்கிற ஒரு துன்பம் இருக்கோ இதே துன்பம் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கும் வேரியேஷனா. இது என்னன்னா இதுதான் மாற்றத்தை நோக்கி பயணத்தை கொண்டு போகுது உங்களை. இப்ப நீங்க எல்லாம் என்னன்னா எல்லாரும் மாதிரி நான் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. இப்ப எல்லாரும் அந்த ஆசை இருக்குது, எல்லாருக்கும் செல்வம் வேணும்னு ஆசை இருக்குது, எல்லாருக்கும் ஆரோக்கியம் வேணும்னு ஆசை இருக்குது, எல்லாருக்கும் வீடு வேணும்னு ஆசை இருக்குது, எல்லாருக்கும் கார் வேணும்னு ஆசை இருக்குது.
ஆமா. கண்டிப்பா.
இந்த ஆசை பூர்த்தியான என்ன ஆகும்?
ஒரு ஃபுல்ஃபில் மாதிரி ஆயிடும்.
ஃபுல்ஃபில் மாதிரி ஆகாது. நீங்க யாருமே நீங்க ஆசைப்பட்டதை வச்சு வாழவே முடியாது.
வாழவே முடியாது.
நீங்க ஆசைப்பட்டது நடந்துச்சுன்னா நீங்க யாரும் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாது. தெரியுமா? உண்மையா இல்லையா? நான் சொல்றது கேட்கறது புரியலையா? நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நீங்க ஆசைப்படுறீங்க எல்லாருமே நான் இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், பிளஸ் எனக்குள்ள செல்வம் இருக்கணும், எனக்கு சொந்தமா வீடு இருக்கணும், எனக்கு அழகான ஒரு பொண்டாட்டி இருக்கணும், கூட ரெண்டு பிள்ளைங்க இருக்கணும்.
ஆமா. ஆமா.
இருக்குது எல்லாருக்குள்ளேயும் ஆசை.
ஆமா.
இந்த ஆசை எனக்கும் ஒரு கம்பெனில இருக்கணும், ஒரு கம்பெனில ஒரு ஸ்டாஃபா இருக்கணும், இல்ல கம்பெனியில சொந்தமா இருக்கணும். ஓகேவா? இந்த ஆசை எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. இப்ப இந்த ஆசை நடந்துச்சுன்னா எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி எல்லாரும் இருந்தீங்கன்னா நீங்க யோசனை பண்ணுங்க, எதுவுமே இருக்காது. எதுவுமே இருக்காதுன்னா ரொம்ப கடினத்துக்குள்ள இருப்பீங்க, உங்களுக்கே தெரியாது.
ரொம்ப கடினத்துக்குள்ள இருக்கும்.
ரொம்ப கடினத்துக்குள்ள இருப்பீங்க.
எல்லா கம்ஃபர்ட் இருந்தாலும் நான் கடினத்துக்குள்ள
கம்ஃபர்ட் கிடையாது. நீ கம்ஃபர்ட்னு சொன்ன பத்தி சொன்ன, இப்போ ஒருத்தருக்கு கார் வேணும் ஆசை, இதே கார் வேணும். இப்ப இந்த நம்ம சுத்தி ஒரு நூறு வீடு வச்சுங்களேன், எல்லாருக்கும் கார் வாங்கணும்னு ஆசை. நீ யோசனை பண்ணி எல்லாரும் கார் நிப்பாட்டிங்க, ரோட்ல வண்டி போறது இடம் இருக்குமா?
ஆமா. இருக்காது.
புரியுதா?
புரியுது.
இருக்காது. உண்மைதானே?
உண்மைதாங்க.
இப்ப எல்லாருக்கும் சொந்தமா கம்பெனி வேணும்னு ஆசை, எல்லாருக்கும் சொந்தமா ஃபேக்டரி வேணும்னு ஆசை. இப்ப எல்லாருக்கும் இருக்குதா? அப்ப இருந்தா என்ன ஆகும்?
எதுவுமே ஆமா.
இடமே இருக்காது. இங்க நான் என்ன சொல்றேன், நீங்க எல்லாருக்கும் எல்லாம் வேணும் நினைக்கிறீங்க. எல்லாரும் அப்படின்றது நிறைய வந்து இருக்கிறீங்க. நீங்க பாட்டுக்கு ஒரு அளவா இப்ப நூறு பேர் தான் இருக்கிறான், நூறு பேருக்கு இருக்கிறது என்னங்க ஆசை? தப்பே கிடையாது. நூறு கோடி பேர் இருக்கிறீங்க, யோசனை பண்ணுங்க.
It's not possible.
அப்போ இந்த Variation இங்க இருக்கதான் செய்யும்.
ம்.
உண்மைதானே?
உண்மைதாங்க.
இந்த வேற்றுமை நீ நினைக்கிற மாதிரி மாறாது. இது மாறுச்சு அப்படின்னா நீ இந்த வாழ்க்கை இந்த மாதிரி கூட சஸ்டைன் பண்ண மாட்ட, இன்னும் கடினமா சஸ்டைன் பண்ணுவீங்க. சொந்த புரியுதா? இதுவே உங்களுக்கு கம்ஃபர்ட் ஜோன். இப்ப இருக்கிறீங்க பாரு, இதுதான் கம்ஃபர்ட்.
நம்ம உண்மையா நினைக்கிற கம்ஃபர்ட் ஜோன் இல்ல.
இப்ப இல்ல இல்ல நீங்க நினைக்கிறது கம்ஃபர்ட்டே கிடையாது. நீங்க கம்ஃபர்ட் நினைக்கிறீங்க. அதான் சொன்னது எப்படின்னா, நாலு பேர் இருக்கிறத பார்த்து அவங்க நோய் இல்லாம இருக்கிறாங்க, நானும் இருக்கணும், அவங்க செல்வத்தோட இருக்கணும், நானும் செல்வத்தோட இருக்கணும், அவங்க கார் வச்சிருக்காங்க, நானும் கார் வச்சிருக்கணும். உள்ள கொஞ்சமா இருக்கணுங்க. அவங்களா அப்படி அவ்வளவு இவ்வளவு கூட வேணாம், நம்ம கேட்கறோம் இல்லையா? இதே இதே வார்த்தை எல்லாரும் கேட்கறீங்க. இப்ப இதுல என்னன்னா, எது எது உங்களுக்கு எப்படி எப்படி வழங்கப்பட்டுருக்கதோ அது அதுவே சரி, அது அதுவே கரெக்ட்.
உண்மைதாங்க.
ஏன் நான் தான் சொன்னேன், உங்களுக்கு எது நன்மைன்னு உங்க யாருக்கும் தெரியாது. ஒருத்தர் உடம்புல நோய் வருதுன்னு வச்சுங்களேன், அவருக்கு நல்லா இருக்கிற திடீர்னு உடம்பு சரியில்லை வச்சுங்களேன், அவர் ஒரு நாள் வேலைக்கு போக மாட்டார், வீட்டுல இருப்பார். இப்ப நம்ம சொல்லிச்சேன் நல்லா இருந்தாங்க, திடீர்னு உடம்பு சரியில்லை வீட்டுல இருக்காங்க, அவர் வேலைக்கு போய் சம்பாதிச்சாதாங்க காசுனா நம்ம சொல்றோம்ல.
ம்.
இதுக்குள்ள இன்னொரு விஷயம் ஒண்ணு அடங்கி இருக்குது, இது உங்க யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா எந்தெந்த நேரத்துக்கு எந்தெந்த செயல்பாடு நடக்கணுமோ அது நடக்கும். அந்த நேரத்துக்கு இப்ப அந்த நேரத்துக்கு உடம்பு சரியில்லைன்னா அந்த உருவம் என்ன பண்ணும், சும்மா இருக்காது. போய் நான் வேலை செய்யறேன், மேலே ஏறுவோம், ஏதோ ஒண்ணு போகணும், வண்டிக்கு போய் எல்லாம் போகணும்.
ஆமா.
அந்த நேரம் அது வெளியே போகக்கூடாது.
அது எப்படியாவது இருக்கணும்.
ஆமா, நான் உங்களுக்கு நான் ஸ்பெசிஃபிக்கா சொல்லிடுறேன், ஏன்னா இதெல்லாம் எனக்கு ஏற்பட்ட அறிவு. இது ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னு சிந்திக்கும் போது அந்த உடம்பு சரியில்லாம வரும்போது அவங்க வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. இப்ப அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போது என்ன ஆகும்னா வெளியே போக மாட்டாங்க. ஏன்னா வெளியே நீ சுத்தும் போது நடக்கிற நிகழ்வு வேரியேஷன் மாறிக்கினே இருக்கும்.
ம்.
நீ எந்த சமயம் எங்க போகணும் எங்க போக கூடாதுன்னு டிசைடேயும் இயற்கை எடுக்கும். அந்த இயற்கை எடுக்கிறதுல ஒண்ணுதான் இந்த உடம்பு சரியில்லாம வரது கூட. அந்த உடம்பு ரெண்டு நாள் வீட்டுல இருக்கும்போது நீ எங்கேயும் போக மாட்டேன், அந்த ரெண்டு நாள் வீட்டுல இருப்பேன். அந்த ரெண்டு நாள் இருக்கும்போது அந்த நேரங்கள் எல்லாம் தள்ளி போயிடும். கரெக்டா ரெண்டு நாள் கழிச்சு உடம்பு கியூர் ஆகி நீ வெளியே போகும்போது உனக்கான சூழல் கரெக்டா இருக்கும். நீ அப்பப்போ வேலை செய்யலாம். ரொம்ப ரொம்ப நாள் நல்லா அந்த வேலையை வந்து ஈஸியா செய்ய முடியும். நீ ரொம்ப நாள் இந்த இடத்துல ஸ்டேபிளா இருக்க முடியும். நீங்க எந்த நிகழ்வுமே நடக்கிறது எல்லாமே சரியா நடக்குது, கரெக்டா நடக்குது.
ம்.
எதுக்கோசம்னா உன்னை சஸ்டைன் பண்ண வைக்கணும், சஸ்டைன் பண்ண வச்சு இந்த இடத்தோட நிகழ்வையே ஸ்டாப் பண்ணிக்கணும்னு பாக்குது. அதுக்குதான் இங்க எல்லா நிகழ்வுமே சரியா நடக்குது. இப்ப இந்த ஜுரம் கூட வந்து அந்த மாதிரி தான். நீங்க அந்த சமயத்துல வெளியே இருந்தீங்கன்னா ப்ராப்ளம் பண்ணும். அதுக்கு ஒரு ஜுரம் மாதிரி ஒண்ணு கொடுத்து உங்க வீட்லயோ இல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்க வைக்கும். ரெண்டு நாளோ மூணு நாளோ ஒரு வாரம் பத்தோட இருப்பாங்க.
ஆமாங்க.
அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஆனா அவங்க ஃபீல் பண்ணவே கூடாது. இவங்க எல்லா நாளுமே உங்களுக்கு சரியான நாள் எடுத்துக்க தெரிஞ்சுச்சுன்னா எல்லாத்தையும் யூஸ் பண்ணிப்பீங்க. அந்த பத்து நாள் பாருங்க வீட்டுல இருப்பாங்க, பத்து நாள் டென்ஷனா இருப்பாங்க, ரொம்ப கஷ்டமா இருப்பாங்க, ஃபீல்ல இருப்பாங்க. ஆனா அந்த நாள் அவங்க சந்தோஷமாவோ ரொம்ப பாசிட்டிவாவோ குடும்பத்தோட ஒன்னா இருக்கிற மாதிரி கொஞ்சம் உணர்ந்துட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த நாள் சந்தோஷமாகும், சீக்கிரமா அந்த நோய் குணமாகும். புரியுதுங்களா சொல்றது? ரெண்டாவது இது ஒரு மாற்றத்துக்கு தான்.
புரியுதுங்க.
இங்க நான் நான் ஏன் இதை சொல்றேன்னா, இதை வச்சு ஆமா நீங்க எல்லாத்தையும் நல்லா ஆழ்ந்து யோசிச்சு பாருங்க.
அந்த டைம வேஸ்ட் பண்ணாம யூஸ் பண்ணிக்கணும்.
இங்க எது நடந்தாலும் அது நன்மைக்கு நடக்குது.
எந்த ஒரு உடம்புல நோய் வந்தாலோ இல்லை நம்மளுக்கு சரியான பணம் கிடைக்கலாலும் ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் அந்த பயணமும் அந்த மாதிரியான ஒரு செயல் தான் நம்மளை சரியா வச்சுக்கும். ஏன்னா ஒரு ஒரு தேகத்துக்கு ஒரு ஒரு மாதிரியான எண்ணங்கள் இருக்கும். அப்ப அந்த எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த தேகத்துக்கு ஒரு ஒரு வேலையோ இல்லை ஒரு ஒரு குடும்பமோ இல்லை ஒரு ஒரு சூழலுக்கான ஒரு நிகழ்வு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆனா அதை நீங்க மாத்திக்கணும்னு நினைக்கிறது தவறு இல்லை. ஆனா அதை நீங்க மாத்திக்கணும் எப்படி நினைக்கிறீங்கன்னா எல்லாரும் மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறீங்க. என்ன காரணம்னா நான் பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கிறாங்களா, அதே போல சந்தோஷம் குரல். ஆனா அந்த சந்தோஷம் உங்களுக்கு தெரியாது. நீங்க போய் பாத்தீங்கன்னா தான் தெரியும் அவங்க எவ்வளவு சந்தோஷப்படுறாங்களா இல்ல நீ சந்தோஷமா இருக்கிறேன்னு தெரியும்.
கண்டிப்பா.
இது எல்லாரும் வெளித்தோற்றமா நம்ம பாக்குறத வச்சுதான் ஒருத்தர் மகிழ்ச்சியா இருக்கிறாரு, நான் மகிழ்ச்சியா இல்ல, அவர்கிட்ட செல்வம் இருக்குது, என்கிட்ட செல்வம் இல்லை. நீ இல்ல இல்லைன்னு எது சொன்னாலும் உங்க எல்லாருக்கிட்ட ஒரு நிம்மதினு ஒண்ணு இருக்கும். நிம்மதினா ஒரு ஆசுவாசம் இருக்கும், ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அந்த எது இதெல்லாம் யார் யார்கிட்ட என்னென்ன இருக்குதுன்னு சொல்றேன், அவங்க கிட்ட உங்ககிட்ட இல்ல இருக்கிற ஒரு பொருள் அவங்ககிட்ட இருக்காது.
கண்டிப்பாங்க.
இதை நான் எதுக்கு சொல்றேன், இதை புரிஞ்சுக்கின்னு ரிலாக்ஸ் ஆகுங்க, எல்லாரும் கொஞ்சம் லேஸ் ஆகுங்க. இங்க எது நடந்தா சரியா தான் நடக்கும். எல்லாமே மாற்றத்தை நோக்கி பயணத்து இருக்குது, எல்லாமே நல்லதுக்கு மட்டும்தான் நடக்கும். நன்மைன்றது என்னன்னு முதல்ல புரிஞ்சுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த உலகியல் வாழ்க்கையில காசு செல்வம் எல்லாரோட நோய் நொடியில வாழ்ந்தா சந்தோஷம் நினைக்கிறீங்க. சந்தோஷம்ன்றது என்னன்னா உனக்கு மரணம்ன்றது வரக்கூடாது, உனக்கு வலின்றது வரக்கூடாது. சொல்றது புரியுதுங்களா?
புரியுதுங்க.
நான் இதோட நான் இங்க இருந்து நான் இதை விட்டு நான் மறைஞ்சிடுவேன், நான் போயிடுவேன் அப்படின்ற ஒரு எண்ணம் வரக்கூடாது. நீ என்ன யாரு, இந்த உலகம்னா என்ன, இந்த ஏன் இப்படி ஏக்கம் நடக்குது, இப்படி போய் நம்ம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு நம்ம சாப்பிட்டாகணுமா, ஏன் நான் இப்படி உழைச்சி நான் சாப்பிடணும், என்ன காரணம்? இப்ப நானே போய் உழைக்கிறேன், நானே சாப்பிட்டு எனக்கு பெருசாக, திருப்பி நானே போய் உழைக்கிறேன். இது எப்படி இருக்குது பாருங்க, போறதும் வர்றதும் போறதும் வர்றதும் இது ஏன் நடக்குது? இந்த மாதிரியான கொஸ்டினை கேட்கறது ஒண்ணுதான் சிறந்ததா இருக்கும். இந்த மாதிரி கொஸ்டின்லாம் நீங்க கேட்கணும் அப்படின்னாலே இந்த மாதிரி சூழலுக்குள்ள போனா மட்டும்தான் அது நடக்கும். இந்த மாதிரி சூழல் நடந்தா மட்டும்தான் எதுவும் நடக்கும். நீங்க இது நடக்காம நீங்க அந்த கொஸ்டினை கேட்க மாட்டீங்க.
கண்டிப்பா.
நீங்களே பாருங்க, நான் நல்லா இருப்போம், ஒரு வேலைக்கு போய் சம்பாதிச்சு நல்லா சம்பாதிச்சு நல்லா குடும்பம் நல்லா இருக்கிறாரு. எங்க நல்லா இருக்கிறாரு அவரு? கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அந்த காசை கொண்டு அவர் குடும்பத்தையும் எல்லாத்தையும் பாத்துறாரு. அப்படி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அந்த குடும்பத்தை அவர் பாத்துருன்னு அவசியம் இருக்குதா? இங்க நிறைய பேர் செல்வத்தை கஷ்டப்பட்டு துட்டை சேர்த்து வைக்கிறான். ஆக்சுவலா பார்த்தா செல்வத்துக்கும் அவருக்கு சம்பந்தம் இல்லாத அவர் இல்லாம போறாங்க. ஏன் போகுது அது? என்ன காரணம்? ஏன்னா நீ செல்வத்தை சேர்க்கறது மட்டும் தான் வந்தியா? நீ எதுக்கு வந்திருக்கிற? நீ என்ன யாரு? இங்க நடக்கிற நிகழ்வு என்ன? இதை புரிஞ்சுக்க தேவையில்லையா நம்ம யாருமே? இதுக்குள்ள போறதுக்கான ஒரு சூழல் வரணும்னா என்ன பண்ணணும்? நம்மள எவ்வளவு சந்தோஷமா காக்க நம்ம எல்லாத்தையும் மறப்போம், எதை பத்தியும் கண்டுக்க மாட்டோம். இது நம்மளோட குணம்.
கண்டிப்பா.
இயல்பாவே ஒரு மனிதனோட குணம்னா நல்லா இருந்தா எதை பத்தியும் கேட்க மாட்டோம், யார் பத்தியும் கேட்க மாட்டோம், எல்லாம் எங்களுக்கு தெரியாதா எங்களுக்கு முடியாதான்ட்டு போயின்னு இருப்போம். ஆனா கொஞ்சம் சரியில்லைன்னா மட்டும் கொஞ்சம் அமைதியாவ ஏதோ ஒண்ணு யோசனை பண்ணுவேன், இதே சரியில்லையப்பா அப்படி ஒரு கேள்வி வரும். அந்த மாதிரி கேள்வி கேட்டு அந்த மாதிரி ஒரு ஒரு சூழலுக்குள்ள போனவங்க தான் நீங்க ஞானியா மாறிக்கிறாங்க.
நிச்சயமா.
ஏன்னா அவங்க ஒண்ணுமே இல்லை, அனைத்தும் சிந்திச்சாங்க. இப்ப நீங்க உங்களை பத்தி சிந்திக்கிறீங்க, உங்க குடும்பத்தை எல்லாத்தையும் பார்த்து சிந்திச்சுன்னு அதை சரி பண்ணும் பார்க்கல. பிறர் எப்படி இருக்கிறா அப்படின்னா வாழலையான்னு நினைச்சுதான் நீங்க கவலைப்படுறீங்க தவிர்த்து இதை சிம்பிளா சரி பண்ணா போதுமா, நம்மளுக்கு இந்த மாதிரி வாழ்ந்தா போதும் நம்ம வரல, அவங்கள மாதிரி இல்லையே, அந்த மாதிரி நம்ம வாழலையே, அந்த மாதிரி கார் இல்லையே, வீடு இல்லையே, அந்த எண்ணம் நம்மளுக்கு போகுது. இந்த எண்ணம் என்ன பண்ணா ஏற்கனவே இருக்கிற ரெஸ்ட்ரிக்ஷன் இன்னும் அதிகமாக்கிது. இந்த அதிகமாகுது எதுக்கு ஆக்கிதுன்னா உன்னை துன்பத்துக்குள்ள தள்ளத்துப்பாங்க. தள்ளி என்ன பண்ணா உன்னை பெரிய மாற்றத்துக்கு தான் கொடுப்பாங்க.
ஆக ஆமா, ஆக மொத்தம் உங்க எங்க சுத்தினாலும் அதிகமா வலியும் துன்பத்தை யாரு பெறீங்களோ அந்த அதுக்குள்ள இருக்கிறீங்களோ உங்களால ஒரு பெரிய மாற்றத்தை உணர முடியும், தெரிஞ்சுக்க முடியும்.
நம்ம பொறுத்தவரை அது கஷ்டமா இருக்கும்.
இல்ல இது ஏன்னு ஒரு கேள்வியாவது கேட்க முடியும். இதுக்கு எதனா நான் பண்ண முடியாத ஒரு கொஸ்டினுக்குள்ளேயாவது உங்களால போக முடியும்.
உண்மைங்க.
அதெல்லாம் விடுத்து நீங்க நார்மலான வாழ்க்கையை வாழ்ந்தா போதும், அந்த மாதிரி மட்டும் இருக்கணும், எல்லாரும் மாதிரி வாழ்ந்தா போதும் அப்படின்றது எல்லாருக்குள்ளயும் இருக்கும். ஆனா உன் என்ன நடக்குமான்னா அது நடக்காது. என்ன காரணம் அப்படின்னா, நீ எதுக்கோசம் நீ இந்த சூழலுக்குள்ள இருக்கிறியோ அதுக்கான நிகழ்வு நடக்கும். ஆனா அது நீ நன்மைன்னு நினைச்ச பாரு, நன்மை தான் நடக்கும். நீ நினைக்கிற நன்மைன்றது கிடையாது. இப்ப நம்ம நினைக்கிற நன்மை நார்மலான ஒரு உலகில் நன்மை. இந்த நன்மையை வச்சு நீ ஒண்ணுமே பண்ண முடியாது. எப்படி உனக்கு நோய் வந்துடும், முதுமை வந்துடும், வயதாயிடும், இறந்துருவ. அப்ப நீ இந்த நன்மை வச்சு நீ என்ன பண்ண, நீ என்ன பண்ணிக்கின, இல்ல பிறகு நீ என்ன பண்ணிட்ட, உன்னை ஒண்ணும் பண்ண முடியல. ஆனா இதுவே ஒரு கடினமான சூழ்நிலை எதிர்கொண்டு பாரு, இது ஏன் இப்படி நடக்குதுன்னு ஒரு கொஸ்டின் கிளம்பும் எழும்பும்ல. அதை எழுப்பி நீ இந்த நீ இந்த நிகழ்வுக்குள்ள நான் ஏன் இருக்கிறேன், ஒரு பெரிய அறிவு பெறக்கூடிய பர்சன் நம்ம எல்லாமே ஆக சிறந்தது மனித தேகம்னு சொல்றாங்க. அந்த ஆக சிறந்த தேகத்துக்கான அர்த்தம் என்ன? ஏன் இவ்வளவு கடினமா இந்த வாழ்க்கை வாழ்றோம், இப்படி வெயில் அடிக்குது, இந்த வெயில்ல போய் நம்ம வேலை செய்யணும் கேட்டா வேலை செஞ்சுதான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி சாத்தியம்? எல்லாரும் வேலை செஞ்சுதான் சாப்பிடணும்னா எல்லாரும் வேலை செஞ்சு சாப்பிடணும்ல. எவ்வளவு பேரு அந்த வேலையை ரொம்ப ஈஸியாக்கி இருக்கிறாங்க, இல்ல எவ்வளவு பேர் வேலை செய்யாம சொத்தோடய இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் வேலை செஞ்சும் வாழ முடியாம இருக்கிறாங்க இருக்கிறாங்கல்ல.
கண்டிப்பாங்க.
வேலை செஞ்சு சாப்பிடணும் அப்படின்றது இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அது சரியானா அந்த காலத்துக்கு சரி, இந்த காலத்துக்கு சரியே கிடையாது. அந்த அளவுக்கு தான் உண்மையா இருக்குது இங்க. ஏன்னா நீங்க வேலை செய்யும் போது எவ்வளவு டெஸ்ட், எவ்வளவு பொல்யூஷனு, எந்த அளவுக்கு பயம், எப்படி நீங்க வேலை செய்றீங்கன்னா, நான் வேலை செஞ்சுன்னு இருக்கிறேன். ஒரு ஒரு நாளும் அவன் குடும்பத்தை காப்பாத்துறதுக்கோசம் கயிறு மேல நடக்கிற மாதிரி வேலை செஞ்சுட்டு வரான் ஒரு ஒருத்தனும். ஏன்னா இங்க இருக்கிற ஃபேக்டரியோட நிலைமை அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபேக்டரி அவ்வளவு டஸ்ட் வரும், அவ்வளவு பொல்யூஷன் வரும், அங்க தண்ணி சரி எவ்வளவு பிரச்சனை போகுது. ஆனா அதுலயே வேலை செய்யறான். கேட்டா வேலை செய்ய சாப்பிடணும்னு வேற சொல்றான். அதை அதை வேலை செஞ்சு பண்றதுனால இவனோட ஆசை இவன் குடும்பத்துல இவன் ரொம்ப நாள் நீடிச்சிருக்கணும், இவன் நோய் நொடி இல்லாம இருக்கணும், இவன் சந்தோஷமா இருக்கணும்.
ம்.
அப்பதான் குடும்பத்துல சந்தோஷம். துட்டு மட்டும் குடும்பத்துக்கு சந்தோஷம் கிடையாது. ஆனா இவன் போய் அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த துட்டு எடுத்து வந்து குத்து எல்லாம் பண்ணி சரி பண்ண ஒரு நாள் நோய் வர உடம்பு சரியாத ஹாஸ்பிட்டல் சேர்க்கிறான். இந்த மாதிரி நான் எவ்வளவு பேர் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு அதை பார்க்க பார்க்காத என்னால அதை ஏத்துக்க முடியல. வேலை செஞ்சுதான் சாப்பிடணும்னு சொல்றீங்க, ஆனா அந்த வேலை செய்யும் போது இவ்வளவு பிரச்சனைகள் வருதே, இவ்வளவு துன்பம் வருதே, எட்டு ஊரு அவன் டை அவ்வளவு இதோ வேலை வாங்குறானே, அவ்வளவு கஷ்டப்பட்டு நான் வேலை செஞ்சு அந்த காசு எடுத்துன்னு வரேன், அப்ப இதுல எங்க எனக்கு சந்தோஷம் வந்துச்சு? சந்தோஷம்னா என்ன? நான் போறேன், நான் ஃப்ரீயா இருக்கணும், இல்ல ரிலாக்ஸா இருக்கணும், இல்லைன்னா ஒன்னு அறிவு நான் கத்துக்கணும், இல்ல பிறருக்காக என்ன நான் கத்துக் கொடுக்குற வேலையை பார்க்கணும், அன்பை பத்தியோ கருணையை பத்தி நான் போதிக்கணும். அந்த மாதிரி வேலை செஞ்சு எனக்கு கூலி கட்சி எடுத்துன்னு வீட்டுல கொடுத்தா சந்தோஷம், அது பெரிய ஆனந்தம்.
உண்மையா.
ஆனா நான் போய் ஒரு பொருளை தூக்கி அதை அங்க மாட்டி இதை செஞ்சு பெரிய ஃபேக்டரி ரன் பண்ணி வேலை வந்து பாய்லரை வச்சு அதை ஹீட் பண்ணி நானும் ப்ராசஸ் நடக்குது. அவ்வளவு ப்ராசஸ்ல ஊறுப்பட்ட தண்ணியை எடுத்து அதை கழிவா மாத்தி அது கீழே போய் அதை வெளியே விட்டு அந்த பூமியே ஒரு வழியா எவ்வளவு நடக்குதுங்க. நீங்களே பாருங்க, நான் ஒரு வலியை ஏற்படுத்துறதுக்கோசம் ஒரு துன்பத்தை நான் அதிகமா எனக்கே நான் கொடுக்கறதுக்கோசம் நான் வேலை செய்யறேன்.
ஆனா கேட்டா குடும்பத்தை காப்பாத்தணும். நீ இந்த செயல்னால உன் குடும்பத்தை காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு நாளைக்கு இப்பத்தி நாளைக்கு உன்னால வாழ்ந்துக்கலாம். ஆனா உனக்கு துன்பமா நீயே பண்ணிக்கிற செயலை உனக்கு துன்பமா மாறுது. இதே செயல் உன் குடும்பத்துக்கும் துன்பமா மாறுது. நீங்க அப்படித்தான் நீங்க வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கீங்க. யார் இங்க சரியா வாழ்றீங்க? சரியா அப்ப இதுக்கு பெரிய உழைச்சி சம்பாதிக்கணும், அதுதான் சரி எப்படி சொல்றோம்? நம்ம
பழக்க தோஷம்.
பழக்க தோஷமா சொல்றோம். ரெண்டாவது வேற வழி இல்லாத சொல்றோம். நம்மளுக்குன்னு ரிஸ்ட்ரிக்ஷன் சூழல் உருவாயிடுச்சு. எல்லாரையும் பார்த்து ஆசைப்பட்டு அந்த மாதிரி நான் இல்லையே அந்த மாதிரி நான் இல்லையே சொல்லி அதிகமான ஒரு பொருள்களை வாங்கி வச்சுக்கிட்டு நானும் எதனா ஒரு வேலை செஞ்சு கஷ்டம் சம்பாதிக்கணும்னு போயிடும். வெளிநாட்டுக்கு வேலை செய்யறாங்க. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் கழிச்சு வராங்க. அங்க போற உணவுக்கும் அங்க இருக்கிற சூழ்நிலை உடல் ஒத்துக்காது. ஆனா ஏன் போறான்? குடும்பத்துக்கு வருஷம் போறான். இந்த மாதிரி ஒரு ஒரு உயிருமே இங்க கஷ்டப்படுது. இது எப்படி சந்தோஷம்? இப்ப வெளிநாட்டு வேலைக்கு போனா சந்தோஷம், எப்படி இது சந்தோஷம்? எனக்கு புரியல. ஏய், நீ இருக்கணும், நீ யாருன்றதை அறியணும், இந்த உயிர்கள் போற துன்பத்தை நீக்கணும்னு ஆசைப்படணும், அந்த மாதிரி ஒரு செயலுக்குள்ள போகணும், நீ யாருன்ற புரிதலை யோசனை பண்ணணும். டேய், நானே லைட் பார்ட்டிகள், நம்ம சும்மா நம்ம லைட் பார்ட்டிகள் இல்லை கிடையாது.
கண்டிப்பா. ஆமாங்க.
இவ்வளவு ஒரு லைட் பார்ட்டிகளான ஒரு பர்சன் நம்ம இருக்கதே நம்ம அண்டமும் பிண்டமும் ஒண்ணுன்றான். அப்ப அண்டமும் பிண்டமும்னா இந்த பிண்டமா நம்ம இருக்கிறோம், அண்டமா நம்ம ஒரு சிரசு இருக்குது, அண்டத்துல நடக்கிற அனைத்துமே இந்த தலைக்குள்ள இருக்குது. அப்ப தலைன்றது தான் இந்த அண்ட சராசரமே. அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு பொருள் போய் இவ்வளவு ஒரு எளிமையா இறங்கி ஒரு கீழே போய் வேலை செஞ்சு அதை கொண்டு நான் உணவு சாப்பிட்டு அந்த உணவை என் குழந்தைகளுக்கு கொடுத்து அதை வளர்த்து நானே நோய் வந்து என்னானே தெரியாம முதுமை வந்து நான் இறந்து போய் வலி துன்பத்தை நான் அனுபவிச்சு இதே என் குழந்தைக்கு நான் கொடுத்துட்டு போறேன். இந்த வாழ்க்கை சரியா?
கண்டிப்பா சரியில்லை.
இது சரியில்லை. அது சரியில்லைன்னு நீ அறியறதுக்கு வசா சரியில்லாத ஒரு வாழ்க்கை உனக்கு கிடைச்சிருக்குது. அப்போ உனக்கு கிடைச்சது எல்லாமே சரி, அதுக்குள்ள வேற அறிவையும் அனுபவத்திற்கும் ஆசைப்படுங்க. இந்த வாழ்க்கை சரியில்லைன்றத முதல்ல மெனத்துல மேட்ல வைங்க. திருப்பி திருப்பி இந்த வாழ்க்கைக்குள்ள நான் போகணும்னு நீங்க ஆசைப்படாதீங்க. அதனாலதான் உங்களுக்கு எந்த ஒரு சூழலுமே கடினமாகவும் ஒரு சிலருக்கு சரியாகவும் ஒரு சிலருக்கு இந்த ஏற்றத்தாழ்வு தான் உன்னை வந்து வேற்றுமையை உருவாக்கும். இது ஏன் நடக்குது கேள்வி கேட்க, அதுக்கு தான் இந்த நிகழ்வு நடக்குது. உங்களுக்கு கேள்வி கேட்க வச்சா தான் நீ கேள்வி கேட்ப, கேட்டீங்கன்னா தான் இதுக்கு என்ன பதில் வேணும், அப்போ அந்த பதிலுக்கு நான் என்ன பண்ணணும், நான் என்ன செயல் செய்யணும், ஒரு கொஸ்டின் கேள்வி. அந்த கொஸ்டின் எழுதும்போது இங்க எல்லாரும் சரியா இருக்கணும், இங்க எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும். அந்த எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும்ன்றது செல்வம் கிடையாது, புரியுதுங்களா?
கண்டிப்பா.
அது நீங்க செல்வமா எடுத்துக்கூடாது. எல்லாருக்கும் அந்த அறிவு வரணும், எல்லாருக்குமே அன்பு வரணும். அந்த வரத்துக்கான வேலைனும் அதை நான் பார்க்கணும். அதுக்கான சூழல் எனக்கு அமையணும். அதுக்கான சூழல் தான் இந்த ஒரு கடினமான சூழல் உங்களுக்கு இயற்கையை வந்து வேரியேஷனா கொடுத்துக்குது. இந்த வேரியேஷன் எதுக்கோசம்னா இந்த இயற்கைன்றது நீன்றது ஒண்ணு. நீங்க சந்தோஷமான்றது நீங்க இங்க வாழ்ற வரைக்கும் நீங்க சந்தோஷமா இருக்கிறேன்னு சொல்றதெல்லாம் வெறும் காணல் நீர் தான், இது வெறும் கற்பனை தான், இது உண்மையே கிடையாது. அப்ப அந்த உண்மைன்றது எது, அதை நான் அறியணும். அதை அறிஞ்சு அது அனைத்துக்குமே நான் கொடுக்கக்கூடிய வேலையை நான் செய்யணும். அந்த ஒரு காரணத்துக்கோசம் தான் இங்க இந்த ஏற்றத்தாழ்வு இருக்குது. இந்த ஏற்றத்தாழ்வு இந்த இடம் இருக்கிற வரைக்கும், இந்த ஏக்கம் இருக்கிற வரைக்கும் இந்த ஏற்றத்தாழ்வு இருந்தே ஆகும். அது யாருனாலையும் மாற்ற முடியாது. என்ன காரணம்? அந்த ஏற்றத்தாழ்வுன்றதுதான் ஏக்கம். அந்த ஏக்கன்றதுக்கு பேர் தான் விளைவு. அப்ப அந்த விளைவு இருந்தா இந்த வேரியேஷன் இருக்கதான் செய்யும்.
ஏற்றத்தாழ்வு.
அது இல்லாம இருக்கணும்னு நீ ஆசை. காரணம் எல்லாமே நானா இருக்கிற புரிஞ்சதுனால, எல்லா வழி என் வழியா உணர்ந்ததுனால இது இல்லாம இருக்கணும்னு ஆசை. அந்த இல்லாம இருக்கணும்னா இந்த ஏற்றத்தாழ்வு நீங்கணும்னு ஆசை.
இந்த ஏற்றத்தாழ்வு நீங்கணும்னா ஏக்கம் இருக்காது. ஏக்கம் இல்லாம போய் எல்லாமே ஒரு நிலைக்கு போய் ஒரே பொருளா மாற முடியும். அந்த நிலையை நம்ம எட்டுறது ஒன்னே தான் முழுமையான சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை நம்மளை பெறணுன்றதுக்கோசம் இந்த இயற்கை இந்த வேரியேஷனை வச்சுருக்குது. வேற எந்த காரணமும் கிடையாது. யார் உங்க மேல வந்த இயற்கைக்கு வந்து தவறான எண்ணமோ, நல்லா இருக்கிறவங்க மேல சரியான எண்ணமோ கிடையாது. வேரியேஷனை மாத்தணும். அது மாத்தணுன்றதுக்கோசம் தான் இந்த இந்த வேரியேஷனாவே இருக்குது. இந்த ஏக்கம் வந்து நிக்கணும். நின்று உலக உயிர்லாம் நித்தியமான இன்பத்துக்குள்ள போகணும். அந்த இன்பத்துக்குள்ள முக்கியமா நம்ம தான் போகணும். நம்ம போய் தான் இந்த நிகழ்வை மாற்றம் பண்ணணும் நம்ம தான் நினைக்கிறோம். ஏன்னா அதுக்கான தேகம் நம்ம கிட்ட இருக்குது. ஆனா அந்த தேகத்தை கொண்டு நான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சு நாளாக்கி ஒரு சிறுமையான வாழ்க்கையை வாழ்ந்து அந்த வாழ்க்கையினால நீ எதனா சந்தோஷத்தை அனுபவிக்கிறியானா இல்ல. ஆனா நீ சந்தோஷம் அனுபவிச்சு நீ நினைச்சுன்னு இருக்கிற. நீ போய் எட்டு ஹவரும் பன்னெண்டு ஹவரும் கஷ்டப்பட்டு உடல்ல இருக்கிற வேர்வை சிந்தி நீ எத்தனை வரை காசை வச்சு நீ சந்தோஷமா இருக்கிறது போய் சந்தோஷமா?
இப்படிதான் என் லைஃப்.
அதை நீங்க பண்ணீங்கன்னா கூட அதனால எதனா நன்மை உங்களுக்கு இறுதி வரைக்கும் வருதானா அதுவும் கிடையாது. எப்ப என்ன ஆகும்னு உங்களுக்கும் தெரியாது. நீ செய்யற செயலால இவர் போட்ட கெமிக்கல்னால இன்னைக்கு மூச்சு விடுறது கஷ்டமா இருக்குது, குடிக்கிற தண்ணி இல்லை. சொன்னது புரியுதுங்களா? எந்த உணவுலையும் ஆரோக்கியம் நீங்களே சொல்றீங்க, எல்லாமே ஹைபிரிட் காய்கறி சொல்றீங்க. இவ்வளவும் சொல்லி இவ்வளவு செயல் இவ்வளவு கடினமா போய் கூட இன்னும் நான் ஒரு கேள்வி கேட்க மாட்டேன், நான் யாருன்ற எண்ணத்துக்குள்ள நான் போக மாட்டேன், எனக்கு இன்னும் நாலு பேர் மாதிரி நான் இல்லையே, நான் சந்தோஷமா இல்லையே, என்ன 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 அர்த்தம்?
புரிதல்.
இவ்வளவு கடினம் பட்டு கூட நீ இன்னும் அந்த கொஸ்டின்ல போக மாட்டீங்க. அந்த கொஸ்டின் ஒண்ணுதான் உன்னை பேரான இன்பத்துக்கு கூட்டு போக போகுது, பெரிய முடிவுக்குள்ள கூட்டு போக போகுது, நீ யாருன்ற புரிதலை கொடுக்க போகுது. அப்ப வரும் பாரு ஆனந்தம். அந்த ஆனந்தத்தை இங்க எல்லாரும் பெறணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த ஆசை நடக்கணுன்றதுக்கோசம் தான் இந்த வேரியேஷன் இருக்குது. இந்த வேரியேஷன் முழுமையான மாற்றத்தை நோக்கிய பயணத்துக்கு கொண்டு போறதுக்கோசமே இருக்குது. வேற எந்த காரணமோசம் கிடையாது. இதுல நீங்க தப்பு பண்ணவங்களோ, அவங்க தப்பு பண்ணவங்களோ, அவங்க கெட்டவங்களோ, நீங்க நல்லவங்களோ அப்படி கிடையாது. இங்க எந்த வேரியேஷன் இருக்கிறதுனாலதான் அந்த மாற்றம் கிடைக்கும். அந்த மாற்றம் வந்தாதான் இங்க எல்லாமே நித்தியமான இன்பத்துக்குள்ள போக முடியும். அதுக்கோசம் தான் இங்க இந்த வேரியேஷன் இருக்குது. அப்ப அந்த வேரியேஷன்ன்றது சரியானா உண்மையிலே சரி. அந்த வேரியேஷனை நீங்க சரியா எடுத்துக்கும் போது மட்டும்தான் அந்த அறிவை நீங்க பெற முடியும். அதுக்கு காரணம் உங்ககிட்ட அன்புன்ற ஒரு விஷயத்துக்குள்ள நீங்க போனீங்கன்னா உன்னை பாக்குற மாதிரி எல்லாரையும் பார்ப்பேன், உன் குழந்தைய பாக்குற மாதிரி எல்லா குழந்தையும் பார்ப்பேன், எல்லா குழந்தையும் பாக்குற மாதிரி இருக்கிற ஜீவராசியெல்லாம் பார்ப்பேன். அந்த ஜீவராசியெல்லாம் பார்க்கும்போது நான் மரம் செடி கொடிகளெல்லாம் அதே போல வலி இருக்குது. இப்ப நம்மளுக்கு அதுக்கு வலிக்குமோ? வலிக்கும் தான்.
கண்டிப்பா வலிக்கும்.
ஆனா எல்லாரோட வலியும் போட்டிருக்கிறேன். நெருப்புக்கு வலிக்கும், நீருக்கு வலிக்கும், காத்துக்கு வலிக்கும்னு போட்டிருக்கிறேன். ஏன்னா உன் வலி இருக்குது இல்லையா, உனக்குள்ளதான் பஞ்சபூதங்கள் இருக்குது. இப்ப பஞ்சபூதங்கள் வெளிப்பாடான உனக்கே ஒரு வலி வலிச்சா தனித்தனியா இருக்கிற பஞ்சபூதத்துக்கு எவ்வளவு வலிக்கும்?
கண்டிப்பா வலிக்கும்.
அப்ப எல்லாத்துக்குள்ளே பெயின் இருக்குது. பெயின்ன்றது ஒண்ணு இல்ல, இந்த வேரியேஷன் ஏற்றத்தாழ். ஆனா அந்த ஏற்றத்தாழ் இருக்குதான் செய்யும். அந்த ஏற்றத்தாழ் இல்லாம போகணும் அப்படின்னா இது சரிசமமாகணும். சரிசமமானா இந்த ஏக்கம் நிக்கணும். ஏக்கம் நின்னா எந்த ப்ரொடக்ஷனும் கிடையாது.
நிச்சயம்.
அப்ப ப்ரொடக்ஷன் இல்லைன்னா வேரியேஷனும் கிடையாது. வேரியேஷன்னா இங்க பிரச்சனைகள் கிடையாது. அப்ப தீர்வு வந்துடும். அந்த தீர்வு நடக்கணுன்றதுக்கோசம் தான் இந்த வேரியேஷன் இருக்குது. இந்த வேரியேஷனுக்கு பேர் தான் ஏக்கம்னு பேரு. அதுக்கு பேர் தான் அசைவு. அந்த அசைவு நின்னாதான் இந்த பிரச்சனை நிற்கும். அசைவு இருக்கிற வரைக்கும் இந்த வேரியேஷன் இருந்துனே தான் இருக்கும். அந்த அசைவு நிற்கக்கூடிய தகுதியும் அதை நிற்கணுன்ற எண்ணமும் மனிதனா இருக்கிற நம்ம கிட்ட அது வரணும். அது வரணும்னா நம்ம கருணையும் அன்புன்ற ஒரு பாதைக்குள்ள டீப்பா போகணும். எல்லா உயிரும் நித்தியமான பேருமை எட்டணும்னு நம்ம நினைக்கணும். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் இங்க எல்லா உயிருக்குள்ளயும் கருணை பெறணும்னு நம்ம ஆசை பண்ணணும். அந்த நிகழ்வு ஒண்ணு நடக்கிறதுக்கோசம் இந்த வேரியேஷனே இருக்குது, வேற எந்த காரணம் கிடையாது. இந்த இயற்கை எது செய்தாலும் சரியா மட்டும்தான் செய்யும். அந்த சரின்றதை நீங்க புரிஞ்சுனீங்கன்னா தெரிஞ்சிடும். நான் அதை செயலை செஞ்சு அந்த அறிவை கொண்டு நான் உங்களுக்கு பேசினுக்கிறேன். இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இந்த செயலை நீங்க எல்லாரும் அன்பு கருணை வரணும்னு நினைங்க, அது எல்லாருக்குள்ளேயும் போகணும்னு நினைங்க, இதை நான் டீப்பா செய்யணும்னு நினைங்க. நான் சொல்ற வார்த்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் கேளுங்க. கேட்டீங்கன்னா தான் அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க கேட்டு அந்த செயலுக்குள்ள நானும் போக போறேன் எண்ணத்தை வச்சு உங்க குணங்களை ஓரம் தள்ளி முழுக்க முழுக்க என் எண்ணத்தையும் என் செயலையும் நீங்க எடுத்து கையகப்படுத்துனீங்கன்னா நான் சொன்ன அறிவை நீங்க பெறலாம். நீங்க எந்த தன்மையில இருந்தாலும் நான் மிக மகிழ்ச்சியா இருக்குன்னு உங்களால உணர முடியும். ஏன்னா இங்க இருப்பது மகிழ்ச்சி ஒண்ணு, மாற்றம் ஒண்ணு, அது ஏற்றத்தை நோக்கி தான் போகுது, முடிவை நோக்கி தான் போகுது, நித்தியமான இன்பத்தை நோக்கி தான் போறீங்க. நீங்க இது வரைக்கும் பெறாத இன்பத்தை நீங்க பெறக்கூடிய சூழலுக்கு ஒரு சூழல் நடக்கணுன்றதுக்கோசம் இந்த விளைவே நடக்குது, வேற எதுக்கோசம் நடக்கல. அதை நீங்க இப்பயே அறியணும் அப்படின்னா, இப்பயே நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, நீங்க கருணையும் அன்புக்குள்ள டீப்பா போகும்போது ஒருமை குணம் வரும்போது தெரிஞ்சிடும். ஆஹா இங்க எல்லாம், ஏன்னா இறைவன் உணர்ந்தவ எல்லாமே மகிழ்ச்சி வெளிப்படுத்துவான்.
கண்டிப்பா.
காரணம் என்னன்னா, அன்புன்ற ஒரு விஷயத்துக்குள்ள நீ டீப்பா போ, ஆட்டோமேட்டிக்கா நீயே நீ இறைவன் சொல்றதும் அனைத்துன்னு சொல்றதும் அன்புன்னு சொல்றதும் ஒருமைன்னு சொல்றதும் நீ தான் புரிஞ்சிடும். அதை புரியணுன்றதுக்கோசம் தான் இந்த இயற்கை இந்த வேரியேஷனை வச்சுக்கிட்டு வேற எந்த காரணமும் இல்லை. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்.
மிக்க நன்றி. ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. நன்றிங்க.